அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னைக்கான திக்ரு என்னன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த திக்ரு வந்து ரொம்ப சிறப்பானது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யாரோட பாவம் கடல் நுர அளவுக்கு இருந்தாலும் இந்த திக்ரை நூறு தடவை ஓதுனா அவங்களோட பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும்னு. இன்ஷா அல்லாஹ் நம்ம மனசை கட்டுப்படுத்தி நம்ம வந்து இந்த திக்ரை ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம ஓதணும். இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஹண்ட்ரட் டைம்ஸ் முடிஞ்சால் ஓதுங்க எல்லாரும். நம்ம வந்து அல்லாஹும்ம மர்ஹம்னி பி ரஹ்மத்துக்கு யா ரஹ்மன் ரஹீமீன். அல்ஹம்துலில்லாஹ் பத்து நோன்பு முடிஞ்சிருச்சு. நம்ம அல்லாஹ் கிட்ட அருளுக்காக அல்லாஹ்வோட ரஹ்மத்துக்காக இந்த பத்து நாள் நம்ம dua கேட்டிருக்கோம். இப்போ அடுத்து பத்து நம்ம வந்து பாவ மன்னிப்புக்காக கேட்போம். இன்னைக்கான ரப்பனா என்னன்னா, ரப்பனா லலம்னா அன்ஃபுசினா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன் மினல் ஹாசிரீன். இந்த ரப்பனாவை ஓதுங்க. நம்ம இது ஓதும் போது அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு ஓதுனவங்களா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் நம்ம இந்த மாசத்துல கேட்குற எல்லா விஷயத்தையுமே நம்மளுக்கு கொடுப்பான். ஸோ நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட நம்மளோட தேவைகள்லாம் கேட்டுட்டு நம்ம செஞ்ச தவறுகளெல்லாம் உணர்ந்து நம்ம அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா மனிதனாக இருக்கிறவங்க நம்ம நம்ம பாவம் செய்யாமல் இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.